இப்போ நான் நடந்து கொண்டிருச்சு இந்த வேகத்தில் இந்த வெயிலில் இப்போ என் உடம்பு ஃபுல்லாகவே வேர்த்து இந்த நட்டகத்துக்கு யுத்தத்துக்கு ரெடி ஆகிக்கொண்டு போகிற மாதிரி அப்படி பெய்து கொண்டு இருந்துச்சு. சாதிக்க தடையேது, நீ தேடும் சிகரம் தூரமில்லை, நடப்பதை நிறுத்தாதே. ஏழாண்டால் எந்த அளவுக்கு ஏழான்னு சொன்னா நான் கொஞ்சம் தூரம் தான், இன்றைக்கு ஒரு 33 கிலோமீட்டர் தான் வந்தேன். அப்படி ஏலா பாஸ் பாட்டு வாரோம் இல்லை, அவ்வளோ டயர்டு. சரியா? ஹாய். காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா. டான.
இலங்கை படத்திலே கரையோர பிரதேசமூடாக ஓரிடத்திலிருந்து அப்படியோ சகல மாவட்டங்களையும் சகல ஊர்களையும் கடந்து சென்று மீண்டும் அதே இடத்துக்கு வந்திறங்குகின்ற, இலங்கை முழுவதும் நடந்து கடக்கின்ற ஒரு சாதனையை நிகழ்த்துவதற்காக ஒரு இளைஞன் தற்போது புறப்பட்டுள்ளார். நாட்டிலே சகல மாவட்டங்களையும் கடந்து வருகின்ற இந்த இளைஞனுக்கு ஒவ்வொரு ஊர்களிலும் அமோக வரவேற்பு இடம்பெறுகிறது.
பொக்கலமெல்லாம் வெடிச்சு தண்ணி எல்லாம் இதாகி இனி ஹைர் சந்தோஷம். ஏழும் ஏழும் ஏழுமெண்ணா ஏழுமன்னு நினச்சா ஏழும். நான் சூடாகி பேசியுமே வேசி எனக்கு இப்போ இனி சந்தோஷமாக ஈச்சலும். நான் மனசை ரிலாக்ஸ் ஆக்கலாம் கொஞ்சம் வெறி கொண்டு போகிறதுக்குன்னு சொன்னடா போய்த்து சேர்ந்துறதுக்கு எந்த அளவுக்கு நான் அஜினரு வில்லு அரிச்சந்திரன் சொல்லு அப்படி நீ மாதிரி அந்த வெறியில் வைத்து கொண்டு இருந்துச்சு. இந்த இப்போ 40G ஃபுல்லாகவே ஜியரை 4க்கு போட்டுட்டேன். ஜியரை 4 போட்டு இப்போ மிரிச்சு கொண்டு இருந்துச்சு. நடுவழியில் எவங்க நிப்பாட்டினாலும் நிச்சய அமைப்பு இல்லை இன்ஷா அல்லாஹ். உன்னால் என்ன முடியும் என்று உனக்கே தெரியாது, உன் சக்தியை நீயும் தெரிந்து கொண்டால் சாதிக்க தடையேது. இந்த ஊரு ஃபுல்லா ரெண்டு பக்கமுமே ஆடு ஹபீபிஸ், இரண்டு பக்கங்களும் காடு, மத்தியில் ரோடு, இப்படிப்பட்ட ஒரு ஊரு. <laughs> ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்று விட்டு ஒன்று பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணிப்பாரு, ஓடுகிற வண்டி ஓட. பாட்டே வாரல் அந்த விட நான் ஏலா நான் உண்மையில் இந்த பயணம் தொடங்கினேன் நினச்சிக்கோ வந்தாட்டி இந்த ஃபுல் வைப்பில் இருந்துச்சு, ஃபுல் ஷூனில் பயணத்தை போக முடியும் சொல்லி. நான் படிய வெயிலுக்கு இன்றைக்கு நான் பகல் சாப்பாடும் தின்னல, கள்ளக்கடை அப்பமே திண்டு திண்டு வந்தேன். ஜூஸை குடித்தேன், பழத்துருவை திண்ட, ஒட்டமெலும் திண்ட, வாழைப்பழம் திண்ட, யோகட் திண்ட, இப்படியே வந்தல்லாமல் சாப்பாடும் தின்ன கிடச்சல. ஏழாண்டால் எந்த அளவுக்கு ஏழான்னு சொன்னா நான் கொஞ்சம் தூரம் தான், இன்றைக்கு ஒரு 33 கிலோமீட்டர் தான் வந்தேன். அப்படி இவன் நஃப்லி அந்த தண்ணி போத்தில் தான் மச்சான் மெதுவாக. இந்த 33 கிலோமீட்டர் தான் வந்தேன். காலை பாரு, சரி சரி சட்னி ஹாலெல்லாம் இந்த 33 கிலோமீட்டர்லேயும் உசுறு போய்த்த மருத முனையிலேருந்து ஐநக்கா 3 hour 4 hour ஒன்று எங்களோட வீடியோ அப்லோட் பண்ணி வேலையிலையும் இதாக ஓடிட்டு மற்றது ஏன்னா மக்கள் ஆட்களை சந்திச்சேன்டா சந்திக்க வாரவங்கள ஏலான்னு சொல்லி செல்லவும் ஏலா. இனி அவங்கள நின்று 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 வந்தேன்னு சொன்னா இப்போ பயணம் இப்படி 8:22. இப்போ நான் லாஸ்ட்டாக 1.5 மணித்தியாலமாக யாரோடையும் பேசாமல் தலையை பனியை போட்டுக்கொண்டே வந்தேன். இப்போ தான் ரூமுக்கு வெளியில் வச்சு பேசினேன். ஏன்னா இப்போ களுவாஞ்சிக்குடியில் தொடங்கி நான் இப்போ இருக்கிற இந்த இடம் வரங்காட்டும், இந்த நான் வந்துருச்சு இந்த விழா வரங்காட்டுமே இருந்த அத்தனை மக்களும் நிறைய பேர் என்னோட கோவிச்சாங்களா என்னன்னு சொல்லி என்னால் ஒன்றுமே விளங்கல. ஏன்னா அதுக்காங்கள ஏல உண்மையிலே இப்போ இந்த நிலவரத்தை பார்த்தா உங்களுக்கே விளங்கும். ஏன்னா இப்போ என்ன சுச்சுவேஷன் எப்படின்னு சொன்னா, என்ன தவிர முழு இலங்கையில் எல்லாருமே ஏண்ட வீடியோ தான் போட்டு கொண்டு இருந்துச்சு. ஆனால் ஏண்ட அக்கௌண்ட்டில் என்ன தவிர மற்ற எல்லாருமே போட்டு கொண்டு தான் இருந்துச்சு.
இடையிட தெய்வந்திர முனையில இருந்துச்சு இலங்கையின் தென்முனை. தென்முனையில இருந்து நான் இப்போ அடுத்த வடமுனை போற, அதுக்கு அங்கல போற, அங்கல போற, ஃபுல்லா சுட்டதுக்கு இருந்துச்சு. அதுல முதலாவது நான் வந்திருக்க இடம் தென்முனை. தென்முனையிலிருந்து வடக்குக்கு போகணும், வடக்குல இருந்து கிழக்கு, மேற்கு, நான்கு முனைகளுக்குமே போயிட்டு உங்களுக்கு வீடியோ தரேன். இது தொண்டரால அமைஞ்சிருக்கிறது. வீடியோ பாருங்க.
கண்ணா இறங்கிச்சு முன்னால மிருசேக்கு வந்துருச்சு. பஸ்ஸில் எங்களோட பேரு பேருவலை எங்களோட மச்சன மகன். இது ஒரு நண்பர்கள் மாத்திரை. வெலிகம. பேர் எப்படி? அப்துல்லா ஆத்திப் அலி. அப்துல்லா ஆத்திப் அலி. இவன் வந்துருச்சு தேவையில்லாத எப்படி இந்த மிஸ் ஆனது?
இல்ல, வேறாலே நான் வரப்போச்சல, நான் வரக்கிற சொல்ல நான் கணிச்செல்லாம் எப்படி.
சரி, ரைட், ரைட். சந்தோஷம், சந்தோஷம். இவன் வந்துருச்சு. இப்பதான் நான் வீடியோ ஒன்று போட்டேன், செத்துக்குன்னு போற அந்த ஆறு மாதிரி அமைதி அப்படின்னு சொல்லி. கடைகள் வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ். சரி, நான் இவங்களோட பேசிட்டு உங்களோட வீடியோல சந்திக்கிறேன். புதுக்குடியிருப்புக்கு வந்துட்டு புதுக்குடியிருப்புல ஜூஸ் ஒன்று குடிச்சிட்டு அப்படியே போவோம்னு சொல்லி தான் இருந்தது. இப்போ டைம் 10 மணி, சாரி, 10:20. இப்போ இந்த வீடியோவில் இன்னொன்று நான் சொல்லிக்கொள்ளணும் என்னன்னு சொன்னடா, தயவு செஞ்சு, தயவு செஞ்சு ஓட்டமாவடியிலேருந்து ஹோல்ட் பண்ணாதீங்க. ஓட்டமாவடியிலேருந்து மார்னிங்லேருந்து இப்போ வரான 32 கோல், 32 கோல் எடுத்துருச்சு ஓட்டமாவடியிலேருந்து. ஓட்டமாவடிக்கு எப்போ வர, எப்போ வரேன்டு. நான் ஓட்டமாவடிக்கு இன்றைக்கு வர மாட்டேன். ஓட்டமாவடிக்கு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தான் ஓட்டமாவடி வாரது. அதுக்காக வேண்டி இதை வீடியோ பாக்கியவங்க ஓட்டமாவடியில் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கு வாரலேன்னு சொல்லி. ஏண்டா இப்போக்கு 32 கோல், அங்கிருந்து இங்கே, இங்கிருந்து அங்கேன்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் ஒருத்தர் வைக்க, ஒருத்தர் வைக்க எடுத்துக்கொண்டே இருந்துச்சு. இந்திய செய்தி.